அத்தியாயம் 65. AtThalaaq, விவாகரத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். நபியே, பெண்களை நீங்கள் விவாகரத்து செய்தால் அவர்கள் இத்தாவை கடைபிடிப்பதற்கேற்ப விவாகரத்து செய்யுங்கள். இத்தாவை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் இறைவனாகிய அல்லாஹுவை அஞ்சுங்கள். பகிரங்கமான வெட்கக்கேடான காரியத்தை அப்பெண்கள் செய்தாலே தவிர அவர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றாதீர்கள். அவர்களும் வெளியேற வேண்டாம். இவை அல்லாஹுவின் வரம்புகள். அல்லாஹுவின் வரம்புகளை மீறுபவர் தமக்கே தீங்கிழைத்துக் கொண்டார். இதன் பிறகு அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பிக்க கூடும் என்பதை நீர் அறிய மாட்டீர். அவர்கள் தமக்குரிய தவணையை அடையும் போது அவர்களை நல்ல முறையில் தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது நல்ல முறையில் அவர்களை பிரிந்து விடுங்கள். உங்களில் நேர்மையான இருவரை சாட்சிகளாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹுவுக்காக சாட்சியத்தை நிலைநாட்டுங்கள். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புவோருக்கு இவ்வாறே அறிவுரை கூறப்படுகிறது. அல்லாஹுவை அஞ்சுவோருக்கு அவன் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான். அவர் எண்ணி பார்த்திராத வகையில் அவருக்கு உணவளிப்பான். அல்லாஹுவையே சார்ந்திருப்போருக்கு அவன் போதுமானவன். அல்லாஹ் தனது காரியத்தை அடைந்து கொள்பவன். ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ் ஒரு அளவை நிர்ணயம் செய்துள்ளான். உங்கள் பெண்களில் மாதவிடாய் அற்றுப்போனவர்கள் விஷயத்தில் நீங்கள் சந்தேகப்பட்டால் அவர்களுக்கும் மாதவிடாய் ஏற்படாதோருக்கும் உரிய காலக்கெடு 3 மாதங்கள். கர்ப்பிணிகளின் காலக்கெடு அவர்கள் பிரசவிப்பதாகும். அல்லாஹுவை அஞ்சுவோருக்கு அவரது காரியத்தை அவன் எளிதாக்குவான். இது அல்லாஹுவின் கட்டளை. இதை உங்களுக்கு அவன் அருளியுள்ளான். அல்லாஹுவை அஞ்சுபவரின் தீமைகளை அவரை விட்டும் அல்லாஹ் நீக்குவான். அவருக்கு மகத்தான கூலியை வழங்குவான். உங்கள் வசதிக்கேற்ப அவர்களை நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் குடியமர்த்துங்கள். அவர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி அவர்களுக்கு தீங்கு செய்யாதீர்கள். அவர்கள் கர்ப்பிணிகளாக இருந்தால் அவர்கள் பிரசவிக்கும் வரை அவர்களுக்காக செலவிடுங்கள். உங்களுக்காக அவர்கள் பாலூட்டினால் அவர்களுக்குரிய கூலிகளை அவர்களுக்கு வழங்கிவிடுங்கள். உங்களுக்கிடையே நல்ல முறையில் இது பற்றி முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் இதை சிரமமாக கருதினால் அவருக்காக இன்னொருத்தி பாலூட்டட்டும். வசதி உள்ளவர் தனது வசதிக்கேற்ப செலவிடட்டும். யாருக்கு செல்வம் அளவாக கொடுக்கப்பட்டதோ அவர் தனக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து செலவிடட்டும். அல்லாஹ் எதை கொடுத்துள்ளானோ அதற்கு மேல் எவரையும் சிரமப்படுத்த மாட்டான். சிரமத்திற்கு பின் வசதியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எத்தனையோ ஊர்கள் தமது இறைவனுடைய அவனது தூதருடைய கட்டளைகளை மீறின. அவற்றை கடுமையாக கணக்கெடுத்து மிக கடுமையாக அவர்களை தண்டித்தோம். எனவே தமது காரியத்தின் விளைவை அவை அனுபவித்தன. அவற்றின் கடைசி முடிவு இழப்பாகவே ஆனது.
அவர்களுக்கு கடுமையான வேதனையை அல்லாஹ் தயாரித்துள்ளான். நம்பிக்கை கொண்ட அறிவுடையோரே, அல்லாஹுவை அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரையை அருளியுள்ளான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை இருள்களிலிருந்து ஒளிக்கு கொண்டு செல்வதற்காகவே தெளிவுபடுத்தும் அல்லாஹுவின் வசனங்களை உங்களுக்கு கூறும் தூதரை அனுப்பினான். அல்லாஹுவை நம்பி நல்லறம் செய்வோரை சொர்க்கச் சோலைகளில் அவன் நுழைய செய்வான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். அவருக்காக அல்லாஹ் உணவை அழகாக்கி வைத்துள்ளான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன் என்பதையும் ஒவ்வொரு பொருளையும் அறிவால் அல்லாஹ் சூழ்ந்து விட்டான் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அல்லாஹுவே 7 வானங்களையும் பூமியில் அது போன்றதையும் படைத்தான். அவற்றுக்கிடையே கட்டளைகள் இறங்குகின்றன.